நம்மளோட புது ராடு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ரொம்ப சின்ன ஃப்ராக்
அடிச்சிருச்சு.
அடிச்சு அடிச்சு அடிச்சு.
Super super.
மெதுவா மெதுவா. வராது.
அடிச்சு பஸ்.
அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. வராது வராது வராது.
வராது.
கைது
அடிச்சு அடிச்சு.
கையில போட்டுரு.
ஒரு கிலோ
ஓய் பாத்துனா பாத்து.
பண்ணுற எல்லாமே பிராவோட ஃப்ராக்.
ஸோ அழகான மயில் விரால், நல்ல அழகான சைஸு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஷிகனாவுக்கு ஒரு ஃப்ராக் கொடுக்க போகிறோம். இது பிராவோட ஃப்ராகு, கிட்டத்தட்ட 7லேருந்து 8 கிராமு. ரொம்ப சின்ன ஃப்ராக் தான். இப்போ இந்த ஃப்ராகை வந்து அவர் அந்த இடத்துல போட்டு மீன் பிடிக்க போகிறாரு. நம்மளுமே பிராவோட ஃப்ராக் தான் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி யூஸ் பண்ணுற எல்லாமே பிராவோட ஃப்ராக் தான். இங்கே பாருங்கள், ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா சூப்பராக பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் ஃப்ராகு. நல்லா சாஃப்டாக இருக்குது. ஊக்கஃப் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊக் ஆகும்னு நினைக்கிறேன். சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. ஸ்பின்னருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்பின்னரு, ஒரு ஷேப்பில் இருக்குது. லப்பர் குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிவில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஆசிக்க நாட்டை கொடுத்தாலாம் நம்ம வேறு ஒரு ஃப்ராகை யூஸ் பண்ணி மீன் பிடிக்கலாம். நான் போனா
பிராவோட ஃப்ராக். பார்த்தனா இல்லை, அங்கே முன்னாடி போகணும்.
ம்
அடிச்சு
விட்டுருச்சு.
சைஸு எப்படி வளர்ந்துச்சு பஸ்.
இன்னும் ஒரு செகண்ட் விட்டுருந்துருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏற்றினப்போ.
இல்லை ஊக்கத்தாயிடுச்சு.
ஆ
டிராக் இல்லை இல்லை ரீல்ல
அங்கே இருக்கு.
அடிச்சு பஸ்.
அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு.
நான் விஷால் எப்படி அடிச்சு பார்த்தீங்களா?
ரெக்கார்டு இருக்கு.
சைஸு
வராது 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 வராது.
வராது.
சைஸ் சைஸு
அடிச்சு
போனா பேசணும்.
மீன் அடிச்சு பார்த்தீங்க. ஒரு மொதல் மீன் 1 கிலோ கச்சா போயிடுண்ணா. எப்படி அடிச்சு பார்த்தீங்களா மக்களே? 1 கிலோ சைஸு. என்ன இது என்னடா வெயிட்டே காட்டும் என்னன்னு பார்த்தோம்.
வெயிட்டு காட்டாது.
காட்டும்.
காட்டல.
இந்தா 1 கிலோ அது.
வெயிட்டு காட்டு.
1 கேஜிண்ணா.
என்ன
<laughs>
இப்போ நம்ம வீச போகிற ராடு பார்த்தீங்கன்னா ஹீரோயிக் ஜென்ரலோட ராடு. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட் ராடு, கிட்டத்தட்ட 110 கிராம் தான். நல்ல ஃப்ளெக்சிபிளாக வளையும். மீடியம் ஆக்ஷன் ராடு இது, வெறும் மீடியம் ஆக்ஷன் ராடு. இதில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா அபுகாசியோட reel. அபுகாசியாவோட ரீலை போட்டு தான் இப்போ வீச போகிறோம். நல்ல காஸ்ட்லியான reel தான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோட டிஸ்டன்ஸ் பாருங்கள். நான் போட்டிருக்க ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 கிராம் இருக்கும், அவ்வளோதான். அட்டாங்கோ பார்த்தா அங்கே பாருங்க மக்களே, அந்த கரைக்கே போயிடுச்சு.
அடிக்கும் அடிக்கும். வாங்க போ. நான் அடிச்சு அடிச்சு அடிச்சு.
Super super
ஏய் அப்படி இருக்க, மெதுவா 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 தூக்கி போட்டு இழுக்காத, மீன் கலந்துரும்.
அவரி அவரி
மெதுவா மெதுவா.
சூப்பர் சூப்பர்
போட்டுன்னு எடுத்து போட்டுன்னு எடுத்துருச்சு. விரால்னா
கண்டுச்சு. அண்ணா பிடிச்சிருந்தேன்.
பிடிச்சா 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 பிடிச்சிட்டாரு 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 பிடிச்சிட்டாரு, விட மாட்டாரு, பிடிச்சிட்டாரு.
அண்ணா ஏதாவது வரட்டுமா?
கிரிப்பர் வரா.
கிரிப்பர் எடுத்து கொடு.
கிரிப்பர் என்டர்ல அவன்கிட்ட இருக்கு.
பையில போட்டுறியா? பையில போட்டுரு.
ஏ போடு அவுரி அவுரி.
அவுரியா?
பல மணி நேரம் போராடி பிடித்து விட்டான். மக்களே, ரொம்ப நேரமும் ஒரே இடத்துல போட்டு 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 நாம பகியும் பிடிச்சிட்டான். பாருங்க,
இந்த மீன் தான் எவ்வளோ நேரம் பழம் கொண்டு வந்தோமா?
சூப்பர் சைஸ்.
இல்லை இது இல்லை, அது நிறைய இருக்காங்க. ஒரு கிலோ
ஓய் பார்த்து பார்த்து பார்த்து.
1 kg.
பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணிட்டுருந்தோம். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் இருக்கிறது பார்த்துட்டோம். ஸோ மீன் இருக்கிறது ஆக்ஷன் தெரிஞ்சு அப்படின்னாவே நீங்கள் கண்டினியூஸாக அந்த இடத்துல போட்டுகிட்டே இருந்தால் கண்டிப்பாக மீன் வந்து ஸ்ட்ரைக் எடுத்துரும். நம்ம போட்ட நேரத்துலேயே ரொம்ப சீக்கிரம் ஸ்ட்ரைக் எடுக்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கேஷ் பண்ணியே தான் ஆகணும். ஸோ நம்ம யூஸ் பண்ண ராடு பார்த்தீங்கன்னா ஃபிஷர்ஸ் கிங் மேக்ஸின் ராடு, லுக்கானா டகுகனா reel, பிரேடு பார்த்தீங்கன்னா ரிக்கிமாரோட 8X 0.28 braid போட்டிருக்கோம். ஃப்ராகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மினி துஷ்மன் ஃப்ராக் போட்டிருக்கோம். மினி ஃப்ராகின்னு சொல்லுவோம். இந்த ஃப்ராகு தான் போட்டிருக்கோம். ஸோ இதில் தான் நம்ம இந்த மீனை லேண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மீன் பார்த்தீங்கன்னா அழகாக கரெக்டாக ஒரு கிலோ வரும். ஸோ அழகான மயில் விரால், நல்ல அழகான சைஸு.
தூக்கி தூக்கி போட்டான் மீன்.
நண்பர்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு பெருசாக எந்த ஒரு ஸ்ட்ரைக்குமே கிடைக்கல. நம்ம கூட வந்த டீம்மேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. ஆஷிகனா வந்து வந்தோன்னே ஒரு பெரிய விரால் பிடிச்சாரு, 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் விரால். அடுத்து நம்ம டீம்மேட்ஸ், ரெண்டாவது டீம்மேட்ஸ் ஃபஹீம்க்கு ஒரு நல்ல மயில் விரால், 1 கிலோவுக்கு 100 கிராம் அந்த ரேஞ்சில் இருக்க மாதிரி ஒரு மயில் விரால் பிடிச்சிட்டான். இப்போ நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த இடத்துல எனக்கு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் ஆகலை. வேற ஒரு இடத்துல போய் ட்ரை பண்ணலாம். அங்கே போய் எப்படியாவது நான் இன்னொரு மீனை கண்டிப்பாக பிடிச்சிருவேன். வாங்க போகலாம். மக்களே, விரால் பிடிக்க போகிற பாதையை மட்டும் பாருங்க.
வந்து வருது வருது, ஃபாலோ பண்ணு. ரெடியாக புல் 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 புல்.
பார்த்தா பார்த்தா ஃபாலோ பார்த்தா ஃபாலோ பார்த்தா.
ஃபகிம் ஃபகிம் பசாத ஃபகிம், மீன் ஓடிடும். மீன் அங்கே தான் இருக்கு.
சரி, இப்போ இந்த எங்கே நிற்க சொல்கிறீங்க?
அடிச்சு அடிச்சு.
வரேன் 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 வரேன். அவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுறான். நான் அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சான் அடிச்சிருச்சுனா அடிச்சிருச்சா.
அடிச்சு அடிச்சு ஊக்கத்தான்.
சைஸ்னா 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 அடிச்சிருச்சுனா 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 சைஸ்னா ப்ரோ ஹூக்கப்பு சைஸு
மெதுவா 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 மீன். என்ன இருக்கு?
இல்லை சைஸ்னா சைஸ்னா.
இருங்க இருங்க இருங்க, வெளியே விடு. ஏ செடிக்குள்ள போகுது.
செடிக்குள்ள போதுனா விடாதண்ணா, செடிக்குள்ள விடாதண்ணா, செடிக்குள்ள விடாத.
மீன் செடிக்குள்ள போயிடுச்சு. இப்படி மீன் இருக்கு மீன் இருக்கு மீன் இருக்கு.
செடிக்குள்ள போயிடுச்சா? இல்லை இல்லை இருக்குண்ணா இருக்குண்ணா இருக்குண்ணா, விட்டுருச்சுண்ணா.
இருக்கு இருக்கு.
சுத்தல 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 சுத்தல.
வா வா.
மெதுவா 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 மெதுவா.
கிரிப்பர் கிரிப்பர் என் பாக்கெட்டில் கேட்டு நான் இந்தரேன்.
நான் கிரிப்பர் விட்டு மீன் விட்டுறாதாண்ணா.
இட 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 என்ன என்ன அது என்ன என்ன அது
செடியில் மாடி, செடியில் மாடிச்சு.
இல்லை மேம், முன்னாடி மேலே தான் நிற்கிது பாருங்க, மேலே தான்
என்ன மீன்?
சின்னதா சின்னதா ஃபைட் பார்த்தீங்களா?
நிற்கிது. ஆ வா வா வா.
துணியோட வருது. நான் போய் ஃபஸ்ட்டு மீனை கையில்
நான் ஃப்ராக் கொத்திர போதுனா
மைல்டு ராடு வா, அழகான சைஸு. போட்டு விழுந்த ஸ்பாட்டில் தூக்கிடுச்சு.
அப்பா இந்த பேப்பர் கிழிச்சு விடணும். மக்களே ரொம்ப நேரம் போராடி பிராவோட ஃப்ராக்ல ஒரு மீனை பிடிச்சாச்சு.
என்ன முள்ளு தனியாக தவளை தனியாக இருக்கு.
வேணாண்ணா வேணாண்ணா, இதுதான் என்ன என்
இங்கே பாருங்க, இதான் பார்த்தீங்கன்னா பிராவோட ஃப்ராகு. இந்த ஃப்ராகில் தான் பிடிச்சிருக்கோம். மீனோட சைஸ் பாருங்க. மக்களே வாங்க போகலாம்.
போகிறவங்க அவனை பிடிச்சி இழுத்துட்டு போ.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. அந்த இடத்துல இதுக்கு மேலே நிற்க முடியல. எங்ககிட்ட ப்ராப்பராக லைட் எடுத்துகிட்டு வரல இன்றைக்கி. சொல்லப்போனால் நாங்கள் நைட் ஃபிஷிங் ஐடியாலே வரல. ஒரு 6 மணிக்கு முடிச்சிடலான்னு பார்த்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆகிடுச்சு. சரியான ஸ்ட்ரைக் மக்களே. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவுரி மீன். நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே மீன் அடிச்சிருச்சு மக்களே. அவ்வளோதான், ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததோட ரொம்ப ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ரொம்ப இங்கே இருட்டானதுனால எங்ககிட்ட லைட் எதுவும் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான அவுரி வேட்டை மக்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே மீன் தான். இங்கே பாருங்க, நல்லா மொரட்டு மொரட்டு அவுரி மீன். கிட்டத்தட்ட 4 கிலோவுக்கு மேலே அவுரி மீன் பிடிச்சிருக்கோம். எல்லாருக்குமே மீன் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மட்டும்தான் மீன் பிடிக்கல. ஏன்னா அவன்கிட்ட ப்ராப்பராக ராடு எடுத்துகிட்டு வரல. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்காக புதுசாக ஒரு ராடு ரீலே வாங்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பெரிய மீன் பிடிப்பான். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. நாங்கள் யூஸ் பண்ண ஃப்ராக் பார்த்தீங்கன்னா பிராவோட சின்ன ஃப்ராக். அந்த ஃப்ராக் யூஸ் பண்ணி தான் மீன் பிடிச்சோம். நாங்கள் யூஸ் பண்ண ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இதான் பிராவோட ஃப்ராகு. நல்ல குட்டியூண்டு ஃப்ராகு. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா 8 கிராம் வரும். இதை வச்சு தான் நான் மீன் பிடிச்சேன். நல்லா அவுரி மீன், நல்ல ஸ்ட்ரைக்கு, ஊக்கப்பு மிஸ்ஸே ஆகலை. இந்த ஃப்ராக் வேணால் நான் கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் தரேன். இங்கே பாருங்கள், இதான் நான் யூஸ் பண்ண ராடு. யூஸ் பண்ண ராடு பார்த்தீங்கன்னா ஹீரோயிக் ஜென்ரலோட ராடு. இது ரொம்பவே லைட் வெயிட் ராடு. லைட் வெயிட்லேயே லைட் வெயிட் ராடு.
110 கிராம் தான் இந்த ராடு. நான் யூஸ் பண்ண reel பார்த்தீங்கன்னா abugaciaவோட reel. இந்த reel இந்த ராடோட மொத்தமாக அன்பாக்சிங் பண்ணி சூப்பரான வீடியோ இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லிங்க் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இந்த பிராவோ ஃப்ராக் மாதிரியே நம்மக்கிட்ட நிறைய ஃப்ராக் இருக்குது. இதை வச்சு உங்களுக்கு ரிவ்யூ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரிவ்யூ போட்டலாம். இந்த ஃப்ராக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிராவோட நம்பர் தரேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம மீன் பிடிக்க யூஸ் பண்ண ராடு இதுதான். இந்த ராடு, இந்த reel இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே ஆங்குலர் சாய்ஸோட நம்பர் தரேன், நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே.